உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வி என்றால் இதற்கு மேல் இல்லை என பொருள், நாயகர் என்றால் தலைவர் என பொருள். இவருக்கு மேலே பெரியவர் யாரும் இல்லை என்று பொருள்பட விநாயகர் என்று பெயரிடப்பட்டது. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர அத்துணை விதமான பிரச்சனைகளும் அவர்கள் வாழ்க்கையை விட்டு மறையும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இரண்டாவது பகுதியிலே பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி பன்னிரெண்டாவது நாள். அவமாகம் மதுரை நவநீத கிருஷ்ண சுவாமி சேஷ வாகனத்தில் பவனி, பெருவயல் முருகன் புறப்பாடு, திருத்தணி முருகன் பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை இன்றைய ராகு காலம். பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி நவமி காலை ஆறு பத்து வரை. தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு எட்டு முப்பத்தி மூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம் அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியை நாம் காண இருக்கின்றோம். இந்த மூன்றாவது பகுதி பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஸ்ரீ காளிகாம்பாளை மனம் குளிர வணங்கி இன்றும் என்றும் நன்னாளாய் மாற்றிடுவோம். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சத்ரபதி சிவாஜி வணங்கி வழிபட்டு சென்ற சென்னை காளிகாம்பாள் கோயிலை பற்றி அறுபது தகவல்கள் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் முப்பது, நாளைய தினம் முப்பது என்ற நிலையிலே பிரித்து பார்க்க இருக்கின்றோம். முதலில் காளிகாம்பாள் ஆலயம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது மட்டுமின்றி வரலாற்று சிறப்புடையதாய் திகழ்கிறது. இரண்டு, ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பதால் இந்த தலத்திலே நீங்கள் செய்யும் எல்லா வேண்டுதல்களும் குறைவின்றி வெற்றியை பெறும். மூன்று, தற்போது உள்ள ஆலயம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விஸ்வகர்மா குலத்தவரால் கட்டப்பட்டு இன்றும் சீரும் சிறப்பாக பரிபாலனம் செய்யப்பட்டு வருகிறது. நான்கு, சிதம்பரத்தில் வழிபட்டால், திருவண்ணாமலையை நினைத்தால், காளையார் கோவில் காலடி எடுத்து வைத்தால், திருவாரூரில் பிறந்தால் மோட்சம் கிடைக்கும் என்பார். அதுபோல பாரிமுனை காளிகாம்பாள் தலத்திலே குங்குமம் பிரசாதம் பெற்றாலே வாழ்வு உயர்வும் மோட்சமும் கிடைக்கும். ஐந்து, காளிகாம்பாள் கோயிலுக்கு செல்லும் போது அவசரப்பட்டு வழிபாடுகளை செய்யாதீர்கள். ராஜகோபுரம், நடராஜ மண்டபம், காயத்ரி மண்டபம் அழகுற அமைக்கப்பட்டு உள்ளன. நின்று நிதானமாக ரசித்து பார்த்து வரலாம். ஆறு, காளிகாம்பாள் மகாலட்சுமி சரஸ்வதியும் தன் இரு கரங்களாக பெற்றிருப்பதாய் புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஏழு, காளிகாம்பாள் ஆலயத்தில் பரிவார தேவதை கடல் kanni ஆகும். எட்டு, காளிகாம்பாள் ஆலயம் கிழக்கு நோக்கி உள்ளது. அம்பாள் மேற்கு நோக்கி வீற்றிருக்கின்றாள். ஒன்பது. ஆதி பராசக்தி தன்னை பல சக்திகளாக தோற்றுவித்த சித்தாடல் செய்து வருகிறார். அந்த அபூர்வ சக்திகளுள் ஒருவரே அன்னை காளிகாம்பாள். பத்து. காளிகாம்பாளின் அவதாரம் நீலியாய் சூலியாய் காளியாய் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. பதினொன்னு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சாரியம், தும்பட்டம், வீண் பெருமை, தன்னிலை உணராமை போன்றவற்றை காளிகாம்பாளை வழிபட வழிபட நம் மனதிலிருந்து நீங்க செய்யலாம். பன்னிரண்டு. அன்னை காளிகாம்பாளிடம் பாரதியார் போன்று உரிமையோடு பேசி மனதை பறிகொடுத்தால் நிச்சயம் அவள் பக்தர்களின் உள்ளத்தை பக்குவப்படுத்துவாள் என்பது நம்பிக்கை. பதிமூணு. காளிகாம்பாள் அருள் புரியும் இத்தலத்தில் இந்திரன், குபேரன், விராட் புருஷனான ஸ்ரீ விஸ்வகர்மா ஆகியோர் போற்றி துதித்து உள்ளனர். பதினாலு. காளிகாம்பாள் அவதரித்த இடத்தை நாம் முன்னோர்கள் சொர்ணபுரி என்று பெயரிட்டு அழைத்து வந்தார். பதினைந்து. நாகலோக கண்களி கன்னிகளும் தேவலோக கன்னிகளும் அன்னை காளிகாம்பாளை வழிபட்டு பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அடைந்தனர். பதினாறு. காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், பன்றிமலை சுவாமிகள், காயத்ரி சுவாமிகள், தவத்திரு ராமதாசர் உள்பட பல மகான்கள், ஆன்மீக பெரியோர்கள் காளிகாம்பாளை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். பதினேழு. பௌர்ணமி தோறும் இரவு ஏழு மணிக்கு அம்பாளுக்கும் ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் கூட்டு வழிபாடும் பூஜையும் நடைபெறும். பதினெட்டு. இத்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கும் ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கும் சிறுவர்களுக்கான நீதி போதனை மற்றும் ஆன்மீக வகுப்பு இலவசமாய் நடைபெறும். பத்தொன்பது. காளிகாம்பாள் கோயிலிலே பதினெட்டு ஏழு பதினாலு தொடங்கி ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் ஆடி திருவிழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருபது. இத்தலத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் கன்னி பூஜை, கோ பூஜை, திருவிளக்கு பூஜை நடத்தப்படுகிறது. இருபத்தி ஒன்று. இத்தலத்தில் நடைபெறும் சுவாசினி பூஜை மிக சிறப்பு மிக்கது. இந்த பூஜை சுமங்கலிக்கு விசேஷ அருள் தருவதாகும். இதற்காகவே சென்னையில் வேறு எங்கும் இல்லாதபடி இத்தலத்தில் சுவாசினி சங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு. இத்தலத்தில் அமாவாசை தோறும் ஸ்ரீ காயத்ரி தேவிக்கும் விஸ்வ பிரம்மத்துக்கும் விஸ்வ கர்மா வழிபாட்டு குழு சார்பில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. இருபத்தி மூணு. காளிகாம்பாள் மொத்தம் பன்னிரண்டு அம்சங்களை கொண்டவள். அதில் ஒரு அம்சம் காஞ்சிபுரத்து காமாட்சி அம்மனாகும். இருபத்தி நாலு. இத்தலம் இரு பிரகாரங்களை கொண்டது. உள் பிரகாரத்தில் அருணால அருணாச்சலேஸ்வரர் நவகிரகங்கள், வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீ வீரபகா மங்கர் அவர் சீடர் சித்தையா, ஸ்ரீ காமடேஸ்வர், ஸ்ரீ துர்கா, ஸ்ரீ சண்டி மகாஸ்வரர், பைரவர், பிரம்மா, சூரிய சந்திரர்கள் உள்ளன. வெளிப்பிரகாத்து சித்தி விநாயகர் கொடிமரம், வடகதிர் காம முருகன், ஸ்ரீ சித்தி புத்தி விநாயகர், ஸ்ரீ காயத்ரி, ஸ்ரீ துர்கா யாகசாலை, ஸ்ரீ நடேசர், ஸ்ரீ மகாமேரு, ஸ்ரீ வீரபத்ர மகா காளியம்மன், ஸ்ரீ நாகேந்திரர், ஸ்ரீ விஸ்வ பிரம்மா சன்னதிகள் அமைந்துள்ளன. இருபத்தி ஐந்து திருமணமாகி குழந்தை இல்லாதவர் ஸ்ரீ காளிகாம்பாவின் கருவறையில் உள்ள மூலவருக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்து அந்த மஞ்சளை பயன்படுத்தி வந்தால் விரைவில் பலன் கிடைக்கும். இருபத்தி ஆறு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்திலே எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி வழிபடுவது கூடுதல் நன்மை தரும். இருபத்தி ஏழு இத்தலத்தில் மேற்கு நோக்கிய நிலையில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இருபத்தி எட்டு இத்தலத்தில் தம்பு செட்டி தெருவில் உள்ள கிழக்கு கோபுர வாசல் குணவாயில் என்றும் அரண்மனைக்காரன் தெருவில் உள்ள மேற்கு கோபுர வாசல் குடவாயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பது சைவம், வைணவம், சாக்தமம், கௌரமாரம், கணபத்தியம், சௌரவம் ஆகிய ஆறு சமயங்களுக்கு பொதுவானவராய் காளிகாம்பாள் இயங்குகிறார். இத்தலம் சிவனுக்கும் சக்திக்கும் அருள்பாலிக்கும் தலமாய் கருதப்படுகிறது. மற்ற முப்பது தொகுப்புகள் நாளைய தினம் தொடர்ந்து வரும். அன்பர்கள் இதை கேட்டு புண்ணிய பலனை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாக இருக்கின்ற இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே நாம் தொடர் நிலையிலே ஐந்தாம் பாகம் ஐந்தாம் பாவம் இதை பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய அளவிலே குலதெய்வ சாபம். தந்தைக்கு சூரியன், துணைவருக்கு சுக்கிரன், குழந்தைக்கு குரு, தாய்க்கு சந்திரன், வீடு சகோதரர்களுக்கு செவ்வாய், ஜீவன் ஆயுள் குலதெய்வம் சனி. ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் நிற்கின்றாரோ அந்த வீட்டுக்கு ஆறாவது வீட்டிலே புதன், சந்திரன், சூரியன் பார்க்க குலதெய்வ சாபம் உண்டு. லக்னத்தை தீய கிரகம் பார்த்தாலும் குலதெய்வ சாபம் உண்டு. மகரம் கும்பம் வீட்டிலே சூரியன் நின்று செவ்வாயை வீட்டை பார்க்க இதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். இதற்கு உண்டான பரிகாரம், ஜென்ம நட்சத்திரத்தை அன்று குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு படையல் போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அல்லது ஜாதகத்திலே ஐந்தாம் அதிபர் உடைய நட்சத்திரம் அன்று பரிகாரம் செய்தால் சாப விமோச்சனம் நீங்கிவிடும். நாளைய தினம் ஐந்தாம் அதிபர் நிற்கின்ற ஸ்தானம், அதற்கு உண்டான பலாபலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இப்பொழுது ஐந்தாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே இன்றைய கோச்சார குறிப்பு, அதனுடைய தலைப்பு என்னவென்றால், சனீஸ்வரர் வருகின்றார் வழிவிடு, இனிமேதான் ஆட்டம் களை கட்ட போகிறது, ஓஹோ என்று ராசிகள் இவர்கள்தான். சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் அத்துணை ராசிகளுக்கு மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் யோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை குறித்து இங்கே காணலாம். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கக்கூடிய, கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை இவர் திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் அனைவரும் இவரை கண்டால் அச்சப்படுவார்கள். சனி பகவான் நவகிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் விளங்கி வருகிறார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கின்றார். சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியை பயணம் செய்கின்றார். இதனால் இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் இதே ராசியில் பயணத்தை நீடிக்க செய்வார். சனி பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அன்று பூரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைந்தார். சனி பகவானின் இந்த நட்சத்திர இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் யோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். வருமானத்தில் உயர்வு கிடைக்கும். எதிரில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். வணிகத்தில் இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானத்துக்குரிய ஆதாரங்கள் அதிகரிக்கும். கும்பராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கும் சாதகமாய் இருக்கும். ராஜயோகம் உங்களுக்கும் கிடைத்துள்ளது. தன் நம்பிக்கை அதிகரிக்க கூடும். ஆளுமை திறன் அதிகரிக்க கூடும். புதிய முதலீடுகள் நாங்கள் ஆபத்தை பெற்றுத்தரும். எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிர் நிலைமையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வாழ்த்துகள் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ரிஷபராசி.
சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், மற்றவருடைய மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். கடன் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு விரைவு திருமணம் கைகூடும். சனி பகவானால் நிதி நிலை நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்களுக்கு உங்களுக்கு சாதகமாய் செயல்படுவார்கள். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பண மழையில் நீங்கள் நினைய போகின்றீர்கள். புதிய முதலீடுகளால் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கப் போகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பலனை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இதை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனிலே பயனுள்ள தொகுப்புகள் இணைக்கப்பட்டுள்ளது. பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன், ராசி பலன் என்று ஆறு பகுதிகளாக பிரித்து இது வழங்கப்படுகிறது. இதை நீங்கள் கேட்டு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, நண்பர்களுக்கு, அன்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொடுத்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி இதனுடைய அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாய் விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். விஷயங்கள் உடனே முடிவடையும். உடல் நிலை சீராகும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன்கோபம் குறையும். நீண்ட நாட்களான தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நிலை சீராகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ளும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகள் எடுத்து சொன்னால் கோபப்படாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். நிதானம் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற தாய் வழியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்.
எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவர்களாக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடையும். நன்மைகளும் நடக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுடைய இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு நிதானமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு முருகனின் வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓதி விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். எதையும் சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் ஆதாயம். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். எதையும் சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை வாடிக்கையாளரும் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். உணவு வகையால் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுகிற இளைய சகோதரரும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாய் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.